அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாத கேட்டை நட்சத்திரம் பழனி முருகன் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். வைகாசி விசாகம், தைப்பூசம், உத்திரம், கிருத்திகை, சஷ்டி இவை எல்லாமே முருகனுக்கு உகந்த தினங்களாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ஆனி மாத கேட்டை நட்சத்திரத்தன்று முருகனுக்கு என்ன விசேஷம்? இந்த ஆனி மாத கேட்டை நட்சத்திரம் எப்போது வருகிறது? இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? இதை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். ஜூலை மாதம் 7ஆம் தேதி, அதாவது நாளை திங்கட்கிழமை அதிகாலை 2:30 மணியிலிருந்து கேட்டை நட்சத்திரம் துவங்குகிறது. 8/7/2025 செவ்வாய்க்கிழமை முழுவதுமே இந்த கேட்டை நட்சத்திரம் இருக்கிறது. ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரம் வரக்கூடிய தினத்தில் பழனி முருகனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். இந்த வருடம் ஜூலை 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பழனி முருகன் கோவிலில் அன்னாபிஷேகம். தேவர்களின் அதிபதியான இந்திரனுக்கு உரிய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். இந்திரன் தனது தலைமை பதவியையும் பெயர் புகழ் அந்தஸ்தையும் நிலைநிறுத்தி கொள்ள இந்த ஆனி மாத கேட்டை நட்சத்திர நாளில்தான் சிவபெருமானை வேண்டி வழிபாடு செய்ததாக சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. எவர் ஒருவர் வாழ்க்கையில் பெயர் புகழ் அந்தஸ்து மரியாதை கௌரவம் உயர் பதவிகளோடு வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் இந்த ஆனி மாத கேட்டை நட்சத்திரத்தன்று பழனி முருகனை தரிசனம் செய்யலாம். பழனி முருகன் கோவிலில் நடக்கும் அன்னாபிஷேக பிரசாதம் கோவில் பக்தர்களுக்கு வழங்கப்படும். முடிந்தால் அந்த அன்ன பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுங்கள். உங்களுடைய உடம்பில் இருக்கும் பிணிகளும் நீங்கும் என சொல்லப்பட்டுள்ளது. இதே ஆனி மாத கேட்டை நட்சத்திர நாளில் ஸ்ரீரங்கத்து பெருமாளை வணங்குவதும் மிகச் சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்ய செல்வ வளம் உயரும். இல்லற வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் நீங்கும் என நம்பப்படுகிறது. அதிசக்தி வாய்ந்த இந்த ஆனி மாத கேட்டை நட்சத்திர நாளை யாரும் தவற விடாதீங்க. வரும் கேட்டை நட்சத்திரத்தில் முடிந்தால் பழனி சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்கள். இல்லை என்றால் ஸ்ரீரங்கம் சென்று பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். எதுவுமே முடியவில்லை என்றால் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் முருகனையும் பெருமாளையும் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்ட வரங்கள் கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.